தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகம், திருநெல்வேலி மின் பகிர்மான வட்டம், தென்காசி மாவட்டத்தில் தென்காசி மற்றும் கடையநல்லூர் கோட்டத்தில் பணிபுரியும் கள பணியாளர்களுக்கான பாதுகாப்பு வகுப்பு தென்காசியில் உள்ள தனியார் பள்ளியில் வைத்து 11.07.2024 அன்று மதியம் 3.00 மணி அளவில் நடைபெற்றது. திருநெல்வேலி மண்டல தலைமை பொறியாளர், டேவிட்ஜெபசிங் அவர்கள் பாதுகாப்பு வகுப்பினை தலைமை தாங்கி பேசும் பொழுது விநியோகத்தில் பணிகள் மேற்கொள்ளும் போதும் இயற்கை இடர்பாடுகளான சூறைக்காற்று, இடி, மின்னல், திடீர் மழை நேரங்களில் பாதுகாப்புடன் பணிபுரிவதற்கான பாதுகாப்பு வழிகாட்டு நெறிமுறைகள் குறித்தும் விளக்கி கூறினார். மேலும் விநியோகத்தில் பணிபுரியும் பொழுது பாதுகாப்புக்காக உபயோகப்படுத்தப்பட வேண்டிய நில இணைப்பு சாதனம், இடுப்பு கயிறு, கையுறை ஆகிய பாதுகாப்பு சாதனங்களின் செயல்பாடுகள் மற்றும் தன்மைகள் பற்றி விளக்கி கூறினார்.